Hi Rj Sha. எத்தனை டேரக்டர்ஸ் எத்தனை ஆக்டர்ஸ் கன்வின்ஸ் பண்ணாலும் கன்வின்ஸ் ஆகாத AR Rahman அவர்கள் தன்னுடைய மனைவி சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக கன்வின்ஸ் ஆகி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. AR Rahman அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பேசிட்டு இருக்காங்க. Saira Banu அவர்களுடைய ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ, அது மட்டும் இல்லாமல் செவன் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த வீடியோவுடைய ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். செவன் இயர்ஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய ட்ரெண்டிங் கோர்சஸ்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. A I, data science, generative A I, A I machine learning, Java full stack development இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் எடுக்கிறாங்க. தமிழ் இங்கிலீஷில் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் resume building, mock interview இந்த மாதிரியான ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருபத்தேழு வருடங்களாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய சென்னையின் டாப் இன்ஸ்டியூட்டில் ஒன்றான ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். ஸோ இவங்களுடைய contact detail and website detail நான் வச்சிருக்கேன். நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்து உங்களுக்கு ஓகேனா ஜாயின் பண்ணி திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுங்கள். AR Rahman அவர்கள் ஆஸ்கார் அவார்டு வாங்கும் போது எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொன்ன வார்த்தை வந்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. அதே மேடையில் இன்னொரு விஷயம் வந்து பேசியிருப்பாங்க. AR Rahman அவர்களுடைய லைஃப் ஜேர்னி புத்தகத்தில் அந்த ஆஸ்கார் மேடையில் சொன்ன ஒரு விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த மேடைக்கு ஏறும் போது நான் ரொம்ப உற்சாகமாக இருந்தேன், பயத்தோடு இருந்தேன், ரெண்டும் கலந்த ஒரு மிக்ஸில் வந்து இருந்தேன். இந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு இதுக்கு முன்னாடி எப்போ ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கல்யாண நாள் இருந்தது பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் உற்சாகமும் பயமும் கலந்த ஒரு கலவையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. எங்கே மேடைகள் போனாலும் சரி, எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் சரி, தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய மனைவியையும் அன்பாக நேசித்து நிறையா பேருடன் பேசக்கூடிய ஒரு நபராக AR Rahman இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சினி உலகத்தில் இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி Saira Banu அவர்களும் ஒரு லவ்வபுளாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு மனைவியாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட் கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு தான் சினிமா இண்டஸ்ட்ரியை கொண்டாடக்கூடிய ஒரு கப்புலாக வந்து இருந்திருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு நாங்கள் வந்து பிரிய போகிறோம், இது எங்களுடைய பர்சனல் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒரு சிலர் கமெண்ட்ல நெகட்டிவாகவும் ஒரு சிலர் வந்து வீடியோவில் நெகட்டிவாகவும் போடும்போது வருத்தமாக இருக்குது. அவங்க வந்து இப்படி பிரி பிரிவு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா ஜீர்ணிக்க முடியாமல் இருக்குது. இன்னும் ஒரு ஷாக்கில் தான் இருக்கேன். அதை தாண்டி வந்து நிறைய பேர் எனக்கே ஃபோன்லாம் பண்ணி கேட்டாங்க, என்னப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து யூடியூப்லேயும் கமெண்ட்ஸ்லையும் நெகட்டிவாக ஒரு சிலர் போடும்போது ஒரு சில முக்கியமான சம்பவங்களை பா நான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, AR Rahman அவர்கள் Saira Banu அவர்களை ஒரு பொது இடத்துல ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருது பார்த்தோன்னே மறுபடியும் அதே இடத்துல வந்து பார்க்குறாங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் கேதரிங்கான இடத்துல. அப்போ தன்னுடைய ஃப்ரெண்டு சிங்கராக இருந்த சாகுல் ஹமீது, ராசாத்தி ஏன் உசுர் என்னதில்லை பாடினாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, AR Rahman அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே AR Rahman அம்மா அவங்க ஃபேமிலி கிட்ட போய் பேசுகிறாங்க, என் பையனுக்கு வந்து உங்கள் பொண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்படி பேசினதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நேரம் பொண்ணு மாப்பிள்ளையும் பேசுவாங்க இல்லையா, அப்படி பேசும்போது Saira Banu அவர்கள் கேட்டது வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் பேச தெரியுமா, கார் ஓட்ட தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷனாக இருந்திருக்கு.
ஸோ அப்படி கேட்டதுக்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நார்த் இந்தியன், அதுக்கப்புறம் மதுரை, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃப் ஜேர்னி வந்து இருந்திருக்கு. ஸோ வீட்டில் பேசிடுறாங்க, கொஞ்ச நாளில் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது பாம்பே படத்தினுடைய ஒர்க்கெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. நார்மலாகவே AR Rahman அவர்கள் வந்து பிஜிஎம், ரோஜால அந்த லவ் எல்லாமே வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருப்பாங்க. அதே நேரத்தில் இப்போ கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தில் மனிஷா கொய்ராலா அவர்களுக்கு வந்து ஷகிலா பானு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க மணிரத்னம் அவர்கள். ஏன்னா சாய்ரா பானுவோட மேரேஜ் நடக்க போகுதுன்னு தெரியும் போது ஷகிலா பானுன்னு வைக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய வருங்கால மனைவியை பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணுவீங்களோ, அரவிந்த் சாமி மனிஷா கொய்ராலாவை பார்க்கும்போது அதே ஃபீலில் மியூசிக் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மியூசிக்கே வந்து இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடின பாட்டு பாம்பே படத்தில் அரபிக் கடலோரம் அப்படின்ற பாட்டு தான், ஒரு அழகை கண்டேனே. இது வந்து நார்த் இந்தியாவில் பூர்வீகமாக கொண்ட அவங்களுடைய saira banu அவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்றதுனால முதல் முறையாக அவங்க வந்து பாடுறாங்க. ஸோ இப்படி பாட ஆரம்பித்தது அப்படின்றது இன்றைக்கி வரைக்கும் அவங்களுடைய ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் வரைக்கும் இன்றைக்கி படங்களில் ஒரு சில பாடல்கள் பாடும்போது, ஒரு சில வரிகள் எழுதும் போது தன்னுடைய மனைவியை நினச்சி எழுதக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்காங்க, ஒரு லவ்வபிள் ஹஸ்பண்டாக தான் இருந்திருக்காங்க. அதை அவங்க மனைவி கிட்ட சொல்லக்கூடிய ஒரு பர்சனாகவும் தான் இருந்திருக்காங்க. சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், பாம்பே படம் ரிலீஸ் ஆனது வந்து பதினொன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. AR Rahman அவர்களும் saira banu அவர்களும் மேரேஜ் பண்ணது பன்னெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இது வந்து கோ இன்சிடென்ட்டாக நடந்ததா இல்லை மணிரத்னம் அவர்கள் AR Rahman அவர்களுக்காக கொடுத்த கிஃப்டா? ஏன்னா அரவிந்த் சாமி அவர்களும் மனிஷா கொய்ராலா அவர்களும் மீட் பண்ணும்போது வரக்கூடிய பிஜிஎம் எல்லாமே இவருக்கு அந்த டைமில் வந்து அப்போ தான் மேரேஜ் பேசின ஒரு டைமு, அவருடைய ஃபீல்டில் மைண்டில் இருந்த அந்த லவ் வந்து அப்படியே கன்வெர்ட் ஆகி வந்துச்சு. அதுக்காக ஒரு கிஃப்டாக, ரகசியமாக கொடுத்த ஒரு கிஃப்டா அப்படின்ற மாதிரியும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. சரிங்களா? இதுதான் உங்களுடைய அந்த லவ்வினுடைய அன்பினுடைய ஸ்டார்ட்டாக வந்து இருந்தது. அந்த ஸ்டார்ட்டில் ஒரு விஷயம் வந்து சொல்லணும், நீ வந்து AR Rahman அவர்களை விசு விஷுவலில் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பாடல்களில் விஷுவலில் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹீரோஸ், நிறைய டேரக்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அது எதனால் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு பாட்டு வந்து விஷுவலில் வந்து இந்திய அளவில் வந்து ஹிட் ஆயிருக்கும். அது ஏன் அப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாம்பேயில் ஒரு அவார்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு AR Rahman அவர்களை கூப்பிட்றாங்க. அப்படி அவார்டுக்காக வாங்குறதுக்காக போகும்போது அவார்டு கொடுக்கல, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. அந்த டைமில் அவார்டு கிடைக்கல அப்படின்றத தாண்டி அந்த ரொம்ப பிஸியாக இருந்த டைமு, ரீல்ஸ்லேருந்து மியூசிக் டைரக்ஷனு, ரீ ரெக்கார்டிங்கு, பாடல்கள் முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப டைட்டாக இருந்த டைமில் இப்படி ஒன்று பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஹர்ட் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. அது வந்து அவங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆன டைம், நைன்டி செவன் அரௌண்டு. அப்போ டக்குன்னு மணிரத்னம் அவர்களுடைய டீமில் இருந்த பரத் பாலா அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஒன்று வந்து ஒரு ஒரு பெரிய சாங்காக ஒன்று பண்ணணும், இந்திய அளவில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு சாங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இந்த வந்தே மாதரம் அப்படின்ற ஒன்று பண்ணுறாங்க. அது அந்த விஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம்.
நம்ம படத்தில் ஒரு பாட்டில் சின்னதாக வந்துட்டு போங்க, ஏன்னா அந்த ஒரு கேமியோ வந்துட்டு போகிறது அப்படின்ற ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அதை வந்து நைன்டி செவன்லேருந்து பல வருடங்கள் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. எந்த ஹீரோ சொன்னாலும் சரி, எந்த வேணாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிகில் படம் வரும்போது சிங்கப்பெண்ணே அப்படின்ற ஒரு பாட்டு அட்லி அவர்கள் Saira Banu அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, இது ஒரு பெண்களுக்கான ஒரு சாங்கு, பெண்களுக்கான மோட்டிவேஷன் சாங்கு, இந்த சாங்கில் AR Rahman அவர்கள் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் அவங்க ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்களாம். நீங்கள் இந்த பாட்டில் விஷுவலில் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு பெண்களுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் சாங்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய மனைவி சொன்னாங்க அப்படின்றதுக்காக அது விஷுவலில் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் சாங் அப்படிங்கும்போது அதுக்கும் ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அப்படி வந்த டைமில் சங்கர் அவர்கள் கூட செல்லமாக கோச்சிக்கிட்டாங்களாம். நான் எத்தனையோ தடவை கூப்பிட்டுருக்கேன், நீங்கள் வந்ததே இல்லை, அட்லி நம்ம பையன்தான், நம்ம டீமில் இருந்த பையன்தான், ஆனாலும் என் படத்துக்கு நீங்கள் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாலாம் கோச்சு செல்ல சண்டையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்படி மனைவி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குன்னா அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனிதர். இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து இருக்குது. ஸோ எப்படி வந்து AR Rahman வந்து Saira Banu அவர்கள் மீது கொண்ட அந்த அன்பு மரியாதைக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கோ, அதே மாதிரி Saira Banu அவர்கள் AR Rahman மீது கொண்ட அந்த அன்பு மரியாதைக்கு ஒரு சில உதாரணங்கள் வந்து சொல்கிறேன். நைன்டீன் நைன்டி செவனில் அவருடைய நண்பர் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஃப்ரெண்டாக இருந்து கெரியருடைய பிகினிங்கில் நண்பராக இருந்த, ஏன்னா சிங்கிங் மூலமாக தான் ஃப்ரெண்டாக வர்றாங்க, சாகுல் ஹமீத் அவர்கள். ஸோ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ஏற்கனவே, ராசாத்தி ஏன் உசுறு என்னது இல்லைன்னு. அந்த சாகுல் ஹமீத் அவர்கள் நண்பர், அவர் நைன்டீன் நைன்டி செவனில் ஒரு விபத்தில் தவறி போயிடுறாங்க. அப்படி தவறி போகும்போது AR Rahman அவர்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் தவறி போகும்போது சாகுல் ஹமீத் அவருடைய வயது நாற்பத்தி நாலு, AR ரஹ்மானுடைய அப்பா தவறி போகும்போது அவருடைய வயது நாற்பத்தி மூன்று. ஸோ சாகுல் ஹமீத் அவர்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. அப்போ ஒரு ரெண்டாவது பெண் குழந்தையோட வயசு அஞ்சு, முதல் பெண் குழந்தையோட வயசு எனக்கு எக்ஸாக்டாக தெரில. ஸோ இப்படி இருக்கும்போது AR Rahman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போகும்போது நான் இப்படி ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பையனாக இருந்தேன், அப்போ நான் எவ்வளோ ஹர்ட் ஆனேன் அப்படின்றது வந்து தெரியும். அதே மாதிரி என்னுடைய நண்பனுடைய மகள்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து என் பசங்க மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு AR Rahman அவர்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் Saira Banu அவர்களும் தன்னுடைய கணவனுடைய நண்பனுடைய குழந்தைகளை தான் குழந்தைகளாக நினச்சி பற்றுதலோடு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை சாகுல் ஹமீது அவர்களுடைய பொண்ணு ஃபாத்திமா அவர்களே ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் என்னுடைய மேரேஜ் அப்படின்னு வரும்போது அந்த மேரேஜ் அப்போ இந்த பையன் உனக்கு ஓகேவா, ஆ எல்லாரும் சொல்கிறாங்கன்றதுக்கா ஓகே சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது மட்டும் இல்லாமல் அந்த ஃபாத்திமா அவங்களே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சாகுல் ஹமீது அவர்களுடைய பொண்ணு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என் கல்யாணத்தப்ப நாங்கள் வந்து எங்களுடைய பேரண்ட்டாக தான் நினைக்கிறோம் AR Rahman அவர்களையும் Saira Banu அவர்களையும், அவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க, எங்களுடைய மேரேஜை முழுசாக எடுத்து நடத்துனாங்க. அப்படி இருக்கும்போது Saira Banu அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப்லேருந்து ஆரம்பித்து ட்ரெஸ்ஸுலேருந்து அந்த ஈவெண்ட்டை முழுமையாக பண்ணது வந்து அவங்க தான். நீங்கள் வந்து அந்த கல்யாணத்துக்காக வந்து மாப்பிள்ளை சைடில் வந்து AR Rahman அவர்கள் உட்காந்துருப்பாங்க, பொண்ணு சைடில் Saira Banu அவர்கள் தான் வந்து உட்காந்துருந்தாங்க.
நீங்கள் கொஞ்சம் இதை ஆழமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருடம் நண்பராக கெரியருடைய பிகினிங்கில் இருந்த ஒரு நண்பர். ஸோ நிறைய பேர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரின்னு இல்லை, நார்மலாகவே வந்து நண்பருடைய ஃபேமிலி அப்படின்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்து அவங்களுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் சப்போர்ட்டிவாக AR Rahman அவர்கள் இருந்திருக்காங்க. AR Rahman அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக Saira Banu அவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி AR Rahman அவர்கள் வந்து வெளிநாடு போகிறாங்க, இல்லை பாம்பே போகிறாங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குமா, ஏதாவது வந்து யாராவது ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்க, ஒரு இயற்கை நிகழ்வுகளால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா உடனடியாக உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா. நான் வந்து AR Rahman வீட்டினுடைய பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். அதனால இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறத நான் கண்கூடவே பார்த்துருக்கேன். ஸோ அப்படி இயற்கை நிகழ்வுகள் நடக்கும்போது, இப்போ ஒரு திருநெல்வேலியில் ஒரு வெள்ளம் வரும்போது, அதுக்கப்புறம் வந்து சவுத் சைடில் ஒரு வெள்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது, புயல் வரும்போது டக்குன்னு ஒரு கண்டெய்னர் நிறையா யாருக்குமே தெரியாமல் விளம்பரமே இல்லாமல் கண்டெய்னர் நிறையா பொருட்களை அனுப்பி வைப்பாங்க. ஸோ அப்படி அனுப்பி வைக்கும் போது AR Rahman அவர்கள் இங்கே இல்லாதப்ப அவர்களுடைய சிஸ்டர்ஸ் முன்னின்று அந்த விஷயத்தை பண்ணுவாங்க. அவங்களுடைய மனைவி Saira Banu அவர்கள் முன்னின்று இந்த விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. இது வந்து யாருக்குமே தெரியாமல் காதுங்காது வச்சுமாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஏன்னா நான் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வரும், தெரிய வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் நீங்கள் இந்த சைடு பார்த்தவங்களுக்கு தெரியும், அவங்க வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர்னு சொல்லிட்டு ஹெல்ப்புக்கு நின்றுட்டே இருப்பாங்க. இந்த பொறுப்பெல்லாம் எடுத்து செயல்படுத்துறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்களுடைய மனைவியும் அவங்களுடைய சிஸ்டர்ஸ் தான். ஸோ இப்படி சப்போர்ட்டிவான ஒரு மனைவியாகவும் பொறுப்பேற்று நிறைய விஷயங்களை Saira Banu அவர்களும் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க கூட ஒரு ஜீல வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து ஜாலியாக வந்து சொல்லியிருப்பாங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பைக்கில் வந்து என்னை சென்னையில் ரைட் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கு வந்து இந்த பைக் ரைடு பிடிக்கும் அப்படின்றதுனால, ஏன்னா மற்ற டைம் கூட்டிகிட்டு போனால் செட் ஆகாது அப்படின்றதுனால நைட்டில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு அதீத அன்பு கொண்ட கணவன் மனைவியாக தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து இருந்திருக்காங்க. இப்போ பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லும் போது அவங்களுடைய மி முடிவை நம்ம நிச்சயமாக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எதிர்பார்க்கறது வந்து மறுபடியும் இவங்க சேரணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய முடிவு ஒன்று எடுத்திருக்காங்கன்னா அந்த முடிவுக்கு நம்ம மரியாதை வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் AR Rahman அவர்கள் ஒன்று சொல்லியிருப்பாங்க இன்டர்வியூவில், எனக்கு வந்து லைஃப்பில் ரெண்டு விஷயம் என் கண்ணு முன்னாடி இருந்தது, ஒன்று அன்பு, இன்னொன்று வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து வெறுப்பை தேர்ந்தெடுக்காமல் அன்பை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் அவர்கள் அன்பாக நடந்துக்கிட்ட அந்த பாசிட்டிவ் விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு AR Rahman அவர்களுடைய மனைவி மும்பையில் இருக்கக்கூடிய AR Rahman அவங்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அப்படி போயிருக்கும் போது எப்பயுமே இந்த மாதிரி கோச்சிட்டு போவாங்க, மறுபடியும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் டிவியை பார்த்து தான் AR Rahman அவர்களே வந்து தெரிஞ்சிருக்காங்க. அப்போ AR Rahman மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த டீமுமே ஷாக் ஆயிருக்காங்க. சைக்காலஜிக்கலாக ஒரு விஷயம் வந்து நான் படித்தேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எவ்வளோ அதீத காதல், அதீத அன்பு எப்படி இருந்தாலும் ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஆக்சிடாசின் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களாம், அது வந்து தம்பதிகளுக்கு இடையே குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந் எப்படிப்பட்ட தம்பதிகளாக இருந்தாலும் ஏழு வருடத்துக்கு ஒரு தடவை அது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது குறையும் போது தம்பதிகள் அப்படின்றவங்க வந்து தங்களுக்கு தாங்களே அந்த ஒரு உற்சாகத்தையும் ஒரு புதுப்பிக்கிற தன்மையையும் உருவாக்கிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சைக்காலஜிஸ்ட் இதை பற்றி பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஒரு அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை அப்படின்னு வந்து இருந்தது. ஒரு பதினாறு வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஒரு அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொரு ஏழு வருஷத்துக்கும் ஒரு தடவை அவங்களுக்கு புதுசு புதுசாக ஒரு பொண்ணு பெருசாவாங்க, கல்யாணம் நடக்கும். அடுத்த ஒரு ஏழு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பையன் பெருசாவாங்க, கல்யாணம் நடக்கும். அடுத்த ஏழு வருஷத்தில் ஒரு பேரம்பேத்தி வரும். ஸோ புதுசு புதுசாக ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறையா பேருக்கு வந்து ஒரு குழந்தை ஒரு பேரன் பேத்தி வர்றதுக்கே ஒரு டைம் எடுக்குது. அப்படிங்கும் போது இந்த ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஆக்சிடாசின்றது கம்மியாகிறது அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்படுது. ஸோ அப்போ இந்த ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி ஒரு விஷயம் சைக்காலஜிக்கலாக நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா என்ன காரணம்னே உங்களுக்கு தெரியாதான். ஆனால் ஒரு வெறுமை ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது டக்குன்னு எந்திச்சு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணணும்னு நினச்சேன். Thank you so much.